திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்க இருப்பது மாப்பிள்ளை சாமி கோயில் அமைந்திருக்கும் திருவீழிமிழலை. கும்பகோணத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோயிலுக்கு செல்லும் கூகுள் மேப்பை டிஸ்கிரிப்ஷனில் தந்துள்ளேன். திருவீழிமிழலை பேருந்து நிறுத்தம். இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு முன்புறம் இருக்கும் பெரிய திருக்குளம். பெரிய கோயில். கோயில் முகப்பு. கோயிலின் நுழைவாயில் தாண்டியதுமே ராஜகோபுரத்திற்கு முன்பு வலதுபுறம் ஒரு பெரிய மண்டபம் தெரிகிறது. இதை வவ்வால் நெற்றி மண்டபம் என்று சொல்கிறார்கள். அக்காலத்தில் கோயில் திருப்பணியை செய்யும் ஸ்தபதிகள் திருவீழிமிழலையில் உள்ள வவ்வால் மண்டபம், திருப்பெருந்துறையில் உள்ள கொடுங்கை, திருவலஞ்சுழியில் உள்ள கல்லாலான பலகணி போன்ற அரிய திருப்பணிகள் நீங்களாக மற்ற திருப்பணிகளை செய்து கொள்ள ஒப்புக்கொள்வார்களாம். அவ்வளவு சிறந்த வேலைப்பாடுகள் கொண்டது இந்த மண்டபம். கோயிலின் ராஜகோபுரம் 4 நிலைகள் கொண்டது. குபேரனுக்கு துணையாக இருக்கும் தேவகணங்களான சங்கநிதி, பதுமநிதி. சங்கநிதி செல்வத்தை அருள்பவர், பதுமநிதி அறிவினை அருள்பவர். இக்கோயிலுக்கு வந்து வணங்கினால் அறிவும் செல்வமும் ஒரு சேர கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது ராஜகோபுரத்தில் அமைந்திருக்கும் இந்த இரு பூதகணங்களும். கொடிமரத்திற்கு முன்பு இருக்கும் இந்த பீடத்தில்தான் இறைவனின் அருளால் தினமும் ஒரு தங்க காசு பெற்றார் திருஞான சம்பந்தர். திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்ற தல வரலாற்றை இப்பொழுது பார்ப்போம். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் ஒன்றாக இத்தலத்திற்கு வரும்பொழுது இந்த ஊர் மக்கள் கடும் பஞ்சத்தால் அவதிப்பட்டதை பார்த்தார்கள். அவர்களின் பஞ்சத்தை போக்க இருவரும் இறைவனை வேண்டினார்கள். இறைவனும் திருவுளம் கொண்டு கிழக்கு பக்கம் இருக்கும் இந்த பீடத்தில் திருஞான சம்பந்தருக்கு தினமும் ஒரு படிக்காசும், மேற்கு பக்கம் அமைந்திருக்கும் பீடத்தில் திருநாவுக்கரசருக்கு தினமும் ஒரு படிக்காசும் அருளினார். அதன் மூலம் இருவரும் தனித்தனியே திருமடங்கள் அமைத்து மக்களின் பசியை போக்கி வந்தனர். படிக்காசு வழங்குவதிலும் சிவனார் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். திருநாவுக்கரசருக்கு வழங்கிய படிக்காசு மாற்று குறையாத சுத்தமான தங்கத்தால் இருந்ததால் உடனடியாக அதற்கு பொருட்கள் கிடைக்கப்பெற்று நாவுக்கரசரின் திருமடத்தில் உணவு சரியான நேரத்தில் சமைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டது. கிழக்கு பீடத்தில் சம்பந்தர் பெற்ற படிக்காசு சற்று மாசு கொண்ட பொன்னால் ஆனதால் அந்த பொன்னை மாற்றி உணவுக்கு தேவையான பொருட்களை பெற்று உணவு சமைக்க தினமும் அதிக நேரம் ஆகிவிடுகிறது. அதனால் திருஞான சம்பந்தரின் திருமடத்தில் மக்களுக்கு உணவு வழங்குவதில் தினமும் தாமதம் ஏற்பட்டது. உளவார தொண்டு செய்து மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றாலும் இறைத்தொண்டு செய்து வந்ததால் திருநாவுக்கரசருக்கு இறைவன் வழங்கும் படிக்காசு மாற்று குறையாத சுத்தமானதாக இருந்ததை திருஞான சம்பந்தர் உணர்ந்து கொண்டார்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே
என்ற திருப்பதிகத்தால் இறைவனை வேண்ட அன்றிலிருந்து மாற்று குறையாத சுத்தமான படிக்காசை தினமும் பெற்றார் திருஞான சம்பந்தர். திருவீழிமிழலையில் சம்பந்தரும் அப்பரும் தங்கியிருந்தபோது சம்பந்தரால் 15 தேவார பதிகங்களும் திருநாவுக்கரசரால் 8 தேவார பதிகங்களும் இத்தலத்திற்கு கிடைத்தது. இக்கோயிலின் தல வரலாற்றை புடைப்புச் சிற்பமாக வடித்திருக்கிறார்கள். திருக்கடையூரில் மார்க்கண்டேயனை காத்தது போலவே கால சம்ஹார மூர்த்தியாக காலனை கொன்று சுவேதகேதுவை காப்பாற்றிய தலம் இது. இறைவன் இங்கு உமையை மணந்து கொண்டு திருமண கோலத்தில் காட்சி தரும் தலம். தன் ஒரு கண்ணையே தாமரை மலராக இறைவனுக்கு அர்ச்சித்து அதன் மூலம் சிவனிடமிருந்து விஷ்ணு சக்கராயுதம் பெற்ற தலம். கோயிலின் கருவறை மாடக்கோயில் அமைப்பு கொண்டது. கருவறையின் இடது பக்கம் சண்டிகேஸ்வரரின் சன்னதியை ஒட்டி கருவறைக்கு கீழே பாதாள நந்தி அமைந்திருக்கும் சன்னதி உள்ளது. இந்த பாதாள நந்தியே இறைவனுடன் கருவறையையும் தாங்குவதாக ஐதீகம். அசந்து போய் நிற்கும் அளவுக்கு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட திருத்தலம் இது. 7 படிகளை கொண்ட இதை 7 நாட்கள் கொண்ட வாரத்தை நினைவுபடுத்தும் வாரப்படி என்று சொல்கிறார்கள். 12 படிகள் கொண்ட இதை ஒரு வருடத்தின் 12 மாதங்களை குறிக்கும் மாதப்படி என்று சொல்கிறார்கள். காத்தியாயினியாக பூமியில் அவதாரம் செய்த உமையன்னையை இறைவன் மணந்து கொண்ட திருத்தலம் இது. அதை நினைவுபடுத்தும் விதமாக கருவறையின் முன்புறம் திருமணம் நடக்கும் அலங்கார மண்டபம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. நேத்ரார்ப்பணேஸ்வரர் திருவீழிநாதர் என்று அழைக்கப்படும் மாப்பிள்ளை சாமியின் கருவறைக்கு முன்புறம் அரசாணிக்கால் உள்ளது. லிங்கத்தின் பின்புறம் அம்மையப்பன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். காண்பதற்கரிய அந்த காட்சி உங்களுக்காக. கல்யாண சுந்தரேஸ்வரர் காத்தியாயினி சன்னதிக்கு முன்புறம் பந்தக்கால் உள்ளது. பந்தக்காலும் அரசாணிக்காலும் இறைவன் உமையை மணந்து கொண்டதற்கு அச்சாரமாக உள்ளதாக இத்தல புராணம் கூறுகிறது. நந்தியம் பெருமானுடன் அம்மையும் அப்பனும் ஒரு திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து திருமணத்தை நேரில் கண்டது போன்ற உணர்வு. அதுவும் தெய்வீக திருமணம். அப்பப்பா, உடல் சிலிர்க்கிறது.
இங்கு யோக நிலையில் அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு அதிசயமாக தலைக்கு மேல் கல்லால மரமும் இல்லை, காலுக்கு கீழ் முயலகனும் இல்லை. வீழிச் செடிகள் அதிகமாக இருந்ததால் வீழிமிழலை என்று பெயர் பெற்ற இத்தலம் தற்பொழுது பலாமரத்தை தனது தலமரமாக கொண்டிருக்கிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெற்ற முருகப்பெருமான் இவர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவீழிமிழலைவாழ் முருகப்பெருமானுக்கு அரோகரா.
எருவாய் கருவாய் தனிலேயுருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போயவராய் அவர் போயிவராய் இதுவே தொடர்பாய் வெறிவோலே ஒருதாய் இருதாய் பல கோடியதாயுடனே யவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவெனவோதருள்தாராய் முருகாவெனவோர் தரமோதடியார் முடிமேலிணைதாள் அருள்வோனே முனிவோர் அமரோர் முறையோவெனவே முதுசூரருமேல் விடும் வேளா திருமால் பிரமாவறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே செழுமாமதில் சேரழகார் பொழிசூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே.
கருவறையின் விமானம் மனிதர்களால் உருவாக்கப்படாமல் விண்ணிலிருந்து விஷ்ணுவால் வரவழைக்கப்பட்ட விண்ணிழி விமானம் என்று தலபுராணம் சொல்கிறது. 16 சிங்கங்கள் தாங்குவது போன்ற இந்த விமான அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. கருவறையின் வெளிக்கோட்டத்தில் பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை கிடையாது. சண்டிகேஸ்வரருக்கு மட்டும் தனிச்சன்னதி உள்ளது. இக்கோயிலை ஒட்டி இடதுபுறம் அமைந்துள்ள மற்றொரு கோயிலில் தனிச்சன்னதியில் சுந்தர குசாம்பிகை எனும் அழகிய மாமுலையம்மை அருள் புரிகிறார்.
அப்பர் இத்தலத்தில் பாடிய 8 திருப்பதிகங்களுள் ஒரு பதிகத்தின் முதல் செய்யுள் உங்களுக்காக. இப்பதிகம் 6ஆம் திருமுறையில் 52வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
கண்ணவன் கான் கண்ணொளி சேர் காட்சியான் கான் கந்திருவம் பாட்டிசையிற் காட்டுகின்ற பண்ணவன் கான் பண்ணவற்றின் திரளானான் கான் பழமாகி சுவையாகி பயக்கின்றான் கான் மன்னவன் கான் தீயவன் கான் நீரானான் கான் வந்தலைக்கும் மாறுதன் கான் மலைமேகஞ்சேர் விண்ணவன் கான் விண்ணவர்க்கு மேலானான் கான் விண்ணிலிதன் வீழிமிழலையானே.
திரு ஞானசம்பந்தர் இத்தலத்தில் பாடிய பதிகங்கள் 15. அதில் ஒரு பதிகத்தின் முதல் செய்யுள் உங்களுக்காக. திருச்சிற்றம்பலம்.
தட நிலவிய மலை நிறுவியுர் தழலுமிழ் தருபட அரவுகோ டடலசுரரொடமரர்களலை கடல் கடை ஒளியெழு மிகுசின விடமடை தருமிடருடையவன் விடைமிசை வருமவன் உரைபதி திடமளி தருமறை முறையுணர் மறையவர் நிறை திருமிழலையே.
சுந்தரர் இத்தலத்தில் பாடிய திருப்பதிகம் 7ஆம் திருமுறையில் 88வது பாடலாக வருகிறது. பல அதிசயங்கள் அற்புதங்கள் நிறைந்த திருவீழிமிழலை தலத்திற்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறையருள் பெற்று வாழ்க வளமுடன்.